ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா பால்சுறா மீன் தான் பார்க்க போகிறோம். 600 கிராம். இது வந்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுக்கணும். அதுக்கு தேவையான பொருள் வந்து என்னென்னா ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பூண்டு எடுத்துக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம வந்து அப்படியே அரைச்சிக்கலாம். சரிங்களா? தண்ணி விடாமல் அப்படியே அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொர கொரப்பாக அரைச்சா போதும். இப்போ வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம வந்து அப்படியே அரைச்சிக்கலாம். சரிங்களா? தண்ணி விடாமல் அப்படியே அரைச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சோம்பு போட்டுக்கலாம். நல்லா செவந்து வரணும். செவந்து வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது சீக்கிரமாக வதங்கணும்னா கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி விட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா பூண்டும் வெங்காயமும். இது வந்து பால் நல்லா ஊறும் டெலிவரி ஆன பேஷண்ட் அவங்களுக்குலாம், அதுக்காக தான் இது செய்கிறது. அதனால் இதிலே போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அடுத்து நம்ம அப்படியே தக்காளியை போட்டுக்கலாம். 2 தக்காளி ஊற்றி வச்சுருக்கேன் 600 கிராம் மீனுக்கு.
இது 2 நிமிஷம் மூடி வைக்கலாம், வெந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். வாங்க போய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் தேவை அப்படின்னா 2-3 ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் காரம் உள்ளதான் சாப்பிடுவாங்க. இது சேர்த்துக்கலாம். இது நல்லா அப்படியே வதங்குற அளவுக்கு எண்ணெயில் நல்லா கிண்டி விடுங்க. கிண்டினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா, இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க ஜீரகம், சோம்பு, வெங்காயம், பூண்டு, மிளகு இதெல்லாம் சேர்த்து அரைச்சதை இதில் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இது நல்லா கொதியட்டும். அப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறினதும் இதில் சேர்க்கணும். புளி வந்து ஊறலை, லேட்டாயிருச்சு அப்படின்னா லைட்டாக சுடு தண்ணி ஊற்றி ஊற வைங்க. சீக்கிரமாக வந்து புளி ஊறிடும். நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் டக்குன்னு நம்ம சமைக்கிறதுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த புளியை நல்லா கரைச்சாச்சு. இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருச்சு பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு நம்ம இந்த புளியை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கொதியட்டும். ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா 15 மினிட்ஸ் கழித்து நல்லா எண்ணெயெல்லாம் திரிந்து நல்லா வெந்துருச்சு. பால் சுறா மீன் ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.